தங்களை பார்க்கின்ற பொழுது ஏதோ அப்படியே வந்துவிட்டது போல் தெரிகிறது. என்ன அழகா வள்ளிமலையிலிருந்து வருகிறேன்.
தாங்கள் யார்?
பேர் கந்தவேடன், தந்தை பேர் சிவவேடன், அம்மா பேர் சக்தி.
என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நல்ல விஷயமா வந்திருக்கேன்.
அதான் நல்ல விஷயம். என்ன விஷயம் கேட்டேன்.
இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் தான்,
பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் என்ன விஷயம்?
ஏற்கனவே பார்த்த விஷயம் தான் இப்ப பார்த்துருக்கு.
நீங்க ஏற்கனவே பார்த்தீல்ல,
நான் வந்திருக்க காரியம் ஒரு முக்கியமான காரியம், சின்ன காரியம் கிடையாது, மிகப்பெரியது.
அதான் என்ன காரியம்? அட மிகப்பெரியதுதான் என்ன காரியம்?
எனக்கு சொந்தமான ஒன்றை நீங்க உங்க இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறீங்க, அதை நான் கொண்டுட்டு போகணும்.
நான் ஒரு பொருளை பார்த்துட்டேன்னா எப்பவும் மறைச்சு வச்சுக்கிற மாட்டேன்.
நீங்க வேட்டைக்கு போனீங்களா?
போனா
ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும்.
ஆமா,
இந்த வேட்டைக்கு போன இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய கடத்திட்டு வந்தீங்களா?
கடத்திட்டு வரல, தூக்கிட்டு வந்தான்.
எல்லாம் ஒண்ணுதான். தூக்கிட்டு வர்றது, கடத்துறது, திருடுறது, ஆட்டையை போடுறது எல்லாம் ஒண்ணுதான். அது ஒவ்வொரு ஊர்ல,
இது எப்படி ஆட்டே போடுறது எப்படி ஒண்ணு வர?
அதாவது அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு தெரியாம தூக்கிட்டு வந்துட்டீங்களா, அதுக்கு பேர் தான் திருடுறதுங்கிறது.
ஆமா,
ம், களவாடுறது.
அட கலாலங்க, அங்க இருந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
நின்றுகிட்டு இருந்துச்சா? நின்றுட்டு இருந்துச்சா இல்ல படுத்துருந்துச்சாயா?
அதை படுக்கிற மாதிரி நின்றுச்சு, ஆனா தூக்கிட்டு வந்துட்டான்.
பதில நான் சொன்னல ஆரம்பத்திலே கொஞ்சம் வினயமா பேசுவார், அதே மாதிரியே நான் நினைச்ச மாதிரியே நிக்கிற மாதிரி படுத்திருந்துச்சா?
நிக்கிற மாதிரி படுத்துருந்துச்சு, ஆனா தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆனா நிக்கல, படுத்திருந்துச்சு.
ஆ, அதான் நிக்கிற மாதிரி
அப்புறம் நின்றுட்டு இருந்துச்சு. நீங்க நிக்கிற மாதிரி நான் எப்படி படுக்காம,
படுத்து கிடந்துச்சு,
அப்ப நிக்கல.
நின்றுச்சு.
ஒருவேளை நான் தான் ஊர் மாதிரி வந்துட்டேன்னா என்னன்னு தெரியலையே.
ஊரு நம்ம ஊரு தாங்க, புளியால பக்கத்துல வந்திருக்கப்பா.
இப்போ உங்க தங்கச்சி உங்களை மாதிரி தான் இருக்குமா இல்ல கொஞ்சம் நல்லா இருக்குமா?
என் தங்கச்சி என்னைய காட்டுல ரொம்ப விவரம்.
இல்ல ஆளு பேச்சு பேச்ச விடுங்க, தோற்றம் பாக்குறதுக்கு இது மாதிரி தான் இருக்கு.
நான் மாதிரியே ஒல்லியா இருக்கு என் தங்கச்சி.
நீங்க ஒல்லியா இருக்க மாதிரியே.
அம்மா
சரி, உங்களை சொல்லி குறை இல்லை, ஏன் நேரம் அந்த மாதிரி இருக்குது.
என்ன நேரம்னா
இல்ல நல்ல நேரமா இருக்கு, உங்களை பார்த்துருக்கேனே.
அப்படி சொல்லுங்க.
என்னமோ ஒரு நல்ல காரியத்தை போகும்போது உங்க மூஞ்சில முழிச்சிருக்கேன். இன்னைக்கு
அப்ப நல்ல காரியம் அப்படித்தான் இருக்கும்.
கும்பிட போனதையும் குறுக்க வந்த மாதிரி வந்திருக்கீங்க.
சரி,
அதாவது நான் மான் குட்டின்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
ஆமா,
மான் வயிற்றில் பிறந்ததால மான் குட்டி நான் சொல்லியிருக்கேன் ஒழிய, அந்த பொம்பளை பிள்ளை வள்ளி இருக்கு பார்த்தீங்களா?
மான்குட்டி
வள்ளியோட புருஷன் யாருன்னு தெரியுமா?
யாரு?
வள்ளியோட புருஷன் தான் நான்.
வள்ளியோட புருஷன் நீங்களா? அது எப்படி எனக்கு தெரியாம இங்க எப்படி புருஷன் இருப்பியா?
ஏன் வள்ளி கூட வேற நேரம் இருக்கீங்க நீங்க?
இந்த தூங்குன கேப்புல இருந்து தான் புருஷன் வந்துச்சு.
ஆ இல்ல இல்ல, அவள் எனக்காகவே பிறந்தவள். வள்ளி கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்ல ஆ இருக்க
புருஷன் இருக்கும்ல? ஆனா அதைத்தான் சொல்றேன், எங்கேயாவது இருப்பாள்.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஆனா புருஷன் இருக்குமாவா?
கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்கல்ல, கல்யாணம் ஆகல ஆனா புருஷன் இருக்கும்ல.
ஆமா.
இல்லைங்கய்யா, நான் பேசுறேன்.
சத்தம் நீங்க பேசுறீங்களா?
இல்ல இல்ல இருங்கய்யா, இருங்க இருங்க.
நான் மட்டும் தான் வாசிக்கிறேன்.
அதாவது பெரிய மனுஷனுக்கு பொறுமை தான் அவசியம். நான் சொல்றதை கேட்டு பேசுங்க.
தொழில பொறுமை தான். இங்க பொறுமை முக்கியமா இல்லையா? குளிர் ஆட்டுது அவங்களுக்கெல்லாம் என்னதான் செய்யும் தெரியல பாவம்.
அவங்க எப்படின்னா காசை கொடுத்துட்டோமே வீணா போயிருமே
ஆ எந்திரிக்கப்படாது, எது எப்படி இருந்தா சரி அப்படி
அப்படின்னு எவ்வளவு நேரம் தான் குளிராத மாதிரியே நடிக்கிறது. மாமா நான் சொல்றதை கேட்டு வாங்கி பேசுங்க.
சொல்லுங்க மாமா.
இப்ப வள்ளிக்கு வந்து திருமணம் ஆகல, ஆனா கணவன்கிறது இனிமேல் பிறப்பானா இல்லை எங்கேயாவது பிறந்திருப்பானா?
பிறந்து இருப்பார்.
அதுதான் புருஷன் அந்த பொண்ணுக்கு.
ஆமா.
அதைத்தான் நான் சொல்றேன். அந்த வள்ளியோட ஆஹ் அந்த கணக்குல பார்க்கும்போது வள்ளியோட புருஷன் நான்.
ஓ அந்த கணக்குல சொல்றிய. சரி சரி சரி.
அது அப்படி இல்லை, சரியா குளிக்காதனால
அப்படி இல்ல
அது ஒரு அது ஒரு பெரிய இது ஒட்டுவா ரொட்டி மாதிரி
மாமா, என் தங்கச்சிய நீங்க வந்து பார்க்கணும்.
பார்க்கணும், பேசணும், பழகணும், அதுக்கப்புறம் கூட்டி போய் கல்யாணம் பண்ணணும். அதனால இப்போ உங்களை பார்க்கும்போது என்ன நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், வள்ளியை கூட்டி போறது அவ்வளோ ஒன்றும் சிரமம் இல்லை.
உங்களால ஏன் ஆள் இருக்கு, ஏன் ஆள்
உங்க ஆளுன்னா என்ன ஆளுங்க?
மகளா அந்த பர்கர்
பிளடி பக்கரா?
பக்காடி பக்காடி.
என்னையா புது மொழியெல்லாம் பேசுறீங்க? பக்கர்னு ஒரு இனம் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை.
அட பர்கர்னா கடை வாங்குறது அந்த குரூப்பு நாங்க.
கடை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிடுறது. அப்ப விஜய் மல்லையா குரூப்பு ஒன்பதாயிரம் கோடியை போட்டு போயிட்டான்.
அது ஒரு எங்களுக்கு ஐயா அவருக்கு எனக்கு தெரியாது. ஆனா எங்க பங்காளி வீடு அவரு.
பத்தா ஒன்னா வருது. அப்போ உன்னைய கொண்டு போய் உள்ள லாடம் கட்டினா விஜய் மல்லையா தன்னால வெளிநாட்டுல படுத்திருக்கிற வந்துடுவான். அதானே?
அம்மா
இதன் மூலமாக நான் மக்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, பதிவாயிட்டு இருக்கு. நீங்க அவருடைய கடனை வந்து வாரா கடன் சொல்லி எழுதியிருக்கிறீங்க. எங்களை மாதிரி வந்து இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் வாங்குறவங்களாம் தினம் கூப்பிட்டு கூப்பிட்டு தொல்லை பண்றீங்க.
அம்மா
அதனால எங்களெல்லாம் விட்டுருங்க.
என்ன பிடிக்க தெரியல
இவர் வந்து பங்காளியா விஜய் மல்லையாவுக்கு கூட்டி கொண்டு போய் கையை காலை ஒடிச்சீங்கன்னா சரி.
அது அந்த விஜய் மல்லையானா யார் அவரு?
இப்போ உங்கால் சொன்னீங்கல்ல, ஒன்பதாயிரம் கோடி போட்டு போயிட்டாரு இங்கிருந்து தமிழ்நாட்டுல இருந்து.
அம்மா ஆ நமக்கு எங்க அண்ணன் விஜய் மல்லையா அண்ணன் இருக்கேன், அவனும் இருநூறு இருநூறு ரூபாய் தான் போடுறேன்.
சரி மாமா, இப்ப நான் வள்ளியை பார்க்கணும், உடனே கூப்பிட்டு வாங்க. இப்ப உங்க ஊர்னு ஒரு முறை இருக்கும்.
அதுக்கு மேல ஆமா
இப்ப எங்க ஊர் முறை அப்படின்னா அது வேற மாதிரி. இப்போ உங்க ஊர் முறைப்படி எங்களை உள்ள அனுப்பி வைப்பீங்களா இல்ல அவங்கள இங்கே கூட்டி வருவீங்களா?
எங்கே உள்ள அனுப்பி சொல்றீங்க?
இல்லைங்க, அந்த பிள்ளைகளை பார்க்க
தூக்க வரிசையில நான் தான் வந்து நிக்கிறேன். நான் உள்ள கொண்டே உங்களை விடணுமோ?
இல்ல, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பழக்கம் இருக்கும்.
ஆமா,
அது போல இப்ப என்னைய அங்க அழைச்சிட்டு போவீங்களா இல்ல அவங்கள இங்க அழைச்சிட்டு வந்து விடுவீங்களா?
எங்கள்கிட்ட என்ன பழக்கம் இருக்குன்னு எங்களுக்கே தெரியல.
ஒரு நாளைக்கு ஒரு பழக்கம்.
மான்களே ஒரு மாந்தருக்கான நீங்களே ஒரு மான்வரை வேண்டிய நீங்களே வளையப்பி கூறம் ஆண்களே ஒரு மான்வரக்கான நீங்களே கடுத்தப்பிய கூறமான்களே ஒரு மான்வர காணோ நீங்களே.
மனிதனி வந்தவரே மாப்பிள்ளை, மனிதனி வந்தவரே மாப்பிள்ளை, அதை யாரை போல நின்றவரே ஆம்பளை சிங்கம். மாணி என்னாச்சு?
தப்பு. அதாவது என்னாச்சு, மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்னு இவங்க பாடுறாங்களே சரியா? நீங்க பெரிய மனுஷன் சொல்லுங்க, நாங்க கூட தோணுது.
ஆமா அம்மா, குழு நேரத்துல அது தவறுன்னு சொல்லணும்.
அப்ப அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, வலைதப்பி கூற மான்களே ஒரு மாணவரை காணீரோ நீங்களே, சில தப்பு எந்த கைக்கணை தப்பையே என்ன
நீங்க நானே தப்பிட்டேன் வந்திருக்கேன்.
அப்படி இல்லை. நீங்க வந்து நீங்க ஒரு ராஜ நடிகர்,
இன்னைக்கு இல்ல, வர்ற வெள்ளிக்கிழமை
இன்னைக்கு இல்ல இருந்தாலும் பல பேருக்கு நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கீங்க, அதுக்காக சொல்றேன்.
அது ஏத்துக்கலாம், இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம்.
நீங்க பல பேருக்கு பல பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க பேச்சை கேட்டது வரைக்கும் யாருமே
முன்னுக்கு வந்ததே இல்லை.
யாரும் சின்ன ஆளா போனதில்லை, எல்லாம் பெரிய ஆள் தான்.
அப்படி சொல்றீங்களா? ஏன்னா நம்ம சேர்ற அளவுலாம் பெரிய ஆளு தானே.
அதனால ஆஹ் நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அது காரணம் யார்? நீங்க தான்.
நான் தான் உங்களை கெடுத்ததா?
இந்த அளவுக்கு ஓரளவுக்கு பேசுறேன் பாடுறேன், அது காரணம் அதை சொல்றேன். அப்ப இந்த அம்மா இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, மா மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தான் பாக்குறோம், பேசுறோம், பழகுறோம். திடீர்னு பார்த்தோன்னே என்ன மாப்பிள்ளைன்னு சொன்னா, அப்ப நீங்க அந்த பின்ன அந்த பிள்ளை பின்னாடியே லோ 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 லோன்னு எது மாதிரி
அப்படி நான் சொல்லவே இல்லையே.
நாய் மாதிரி, நாய் மாதிரி,
ம் அப்படி சொல்லாதீங்க, நாய் கோவிச்சுக்கிறோம். என்னடா நம்ம இருக்கிறதுக்கு பெண்ணோட கொண்டு போய் சேர்க்கிற,
சரி பன்னிக்குட்டி மாதிரி,
அது தப்பு.
பன்னி போய் தின்றுமோ?
அது ஒரே நேரத்துல பல குட்டி போடும், வருமானம் நிறையா. இருமாமா நான் சொல்றத கேட்டு பேசுங்க.
இது எப்ப குட்டி போடும்?
மாமா நான் கோவத்துல இருக்கேன், இந்த பிள்ளை என்ன மாப்பிள்ளைன்னு சொன்னா அப்ப நீங்க யாரு?
ஆ சரி, இந்த நான் யாருமா?
அப்ப நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க? யாரை பார்க்க?
யார?
என்னை பார்க்க தான் நீங்க வந்தீங்க, உங்களை பார்க்க நான் வந்தேன்.
ஆமா ஆமா,
இது திடீர்னு என்னைய மாப்பிள்ளைன்னு சொல்லிச்சுன்னா அப்ப இங்க உங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
அட மாப்பிள்ளைன்னா ஒரு பொதுவா ஒரு மனுஷன மாப்பிள்ளைன்னு சொல்றோம் இல்லையா?
இருங்க. என்னைய மா மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்னா நான் மாப்பிள்ளை யாருன்னு வச்சுங்களேன். இப்ப என்னை இந்த பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிச்சு நீங்க ஒரு தப்பான முடிவுக்கு போயிருக்கீங்க. ஒரு மருந்தோ ஒரு
இந்த நான் சொல்லலை இதெல்லாம்.
என்ன,
நான் எப்போ ஏன் தப்பான முடிவுக்கு போறேன்னு சொன்னேன்?
ஆமா அதெல்லாம் மானஸ்தீங்க தான் பண்ணுவாங்க. நீங்க வந்து நீங்க தியாகி, தியாகினா அதான் எப்படி பொறுமை.
தெரியுது, என்ன சொல்ல மாதிரின்னு தெரியுது.
இப்ப அவங்க மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்னு சொன்னா சரியா?
நீ மான தேடி வந்த மாமா வெயிட் பண்ணு.
ஆடு ரெண்டு மணிகரைய மணிகரன் தஞ்சாவூர், ஆடு ரெண்டு மணிகரன் மணிகரன் தஞ்சாவூர், சுத்தி ரெண்டு கும்பகோணம், சுத்தி ரெண்டு கும்பகோணம் கண்ணம்மா, கூடாம கூடுதடி என்னம்மா முனியம்மா
ஐயே யார் வச்ச வையே அது நான் வச்ச வையே. உட்காந்து ஒரு குத்து
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கிங்காங்னு ஒரு படம் வந்துச்சு, பாத்தீங்களா?
ஆமாம்மா.
அதுல வந்து ஒரு பிள்ளை அப்படியே கையில தூக்கிட்டே ஒரு நாளையும் பாத்திருக்கீங்களா?
ஆமா.
இப்ப இங்க நீங்க ரெண்டு பேரும் ஆடும்பொழுது எனக்கு அந்த படம் ஞாபகம் வந்துருச்சு. இதே மாதிரிதான் அந்த பிள்ளை நல்லா அழகா இருக்கும்.
வேற சக்திமான் சொல்லாம இருந்தியல.
இல்ல அந்த பிள்ளை இதே மாதிரிதான் அழகா இருக்கும். யாரு?
அந்த இந்த பிள்ளை அத மாதிரி அழகா.
ஆ இதுல என்ன பிரச்சனைனா மாமா, ஒரு குடும்பத்துல இப்ப நீங்க எப்படி இருக்கீங்களா? இப்ப இந்த பிள்ளைக்கு வந்து எப்பவுமே சந்தேகம் வராது உங்க மேல. நம்ம வீட்டுக்காரர நம்மளை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டாங்க
ஏன்னா நம்ம இல்ல முகரம் எப்படி
அப்படின்னு அதுக்கு எந்த சந்தேகம் வராது. ஆனா உங்களுக்கு நிம்மதியாவே இருக்க முடியாது.
அது நீங்க சொல்றதுதான் உண்மை.
என்ன ஐயோ பிள்ளை நயன்தாரா மாதிரி இருக்குது போறோம்,
நானும் பதிமூணு வருஷமா நிம்மதியே இல்லை. வந்துருமோ வராதோ வெட்டில ஏத்தி வாங்கலோன்னு பயம்.
இன்னைக்கு அவனோட போகுதே அங்க பழகிறதோ, திக்கு திக்குனே இருக்கணும். உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை. திக்கு திக்குன்னு அதனால இங்க பக்கு பக்குன்னு அடிக்குது.
சரி இருக்கட்டும். ஆடிப்பாடி வரவேற்ற உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த பெண்ணுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
நல்ல தொடர்பு, நேரடி தாக்கம் ஆயிடுச்சு
கல்யாணம் ஆயிடுச்சா? உண்மையை சொல்லியா? நீ ஆயிடுச்சு கிடையாது இல்லைங்குது.
ஆயிடுச்சு. அதை அப்படி சொல்ல தெரியும்.
உள்ளேயே பேசி வச்சுட்டு வந்துடணும். யார் ஒரே மாதிரி சொல்லணும் எப்பவுமே.
அப்ப தூக்கம் என்ன எழுப்பி கேட்கக்கூடாதா?
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
நீ அடிச்சுதான் எழுப்புனீங்களா?
யாரு அதெல்லாம் ஒன்னே எத்தனை அடிச்சாலும் இனிமேல் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிடுச்சு.
இது ஆகல.
கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா ஆகல.
நீங்க சொன்னது வேற மாமா, நான் கேக்குறது தாலி கட்டுவாங்கல்ல, அது ஆயிடுச்சானே?
ஆமா, இல்ல
அது இல்ல. குழந்தைங்க
இருக்கு.
அதுக்கு தான் கேட்டேன். உங்க புள்ள அழுகை சத்தம் கேட்டுச்சு. சரி, வாழ்த்துக்கள். இதே தொடருங்கள். எத்தனை குழந்தைங்க இருக்கு?
மூணு மூன்று இருக்கு.
மூன்றன்னா இப்ப அஞ்சு மாசமா?
ஒரு வயலுக்கு இது வயிறு கம்மியா இருக்கு.
ஏயா என்னையா சொல்றீங்க? போட்டு குழப்பாதீங்க என்னையா.
மூன்று உள்ளங்க.
மூன்றன்னா அஞ்சு மாசத்துல ஒண்ணு பெத்துட்டீங்களா?
ஆறு ஆறுல
இந்த பிள்ளைய பார்த்தா அத்தனை அதான் ஆள் எந்திரிக்க மாட்டேங்குதாயா?
இவளுக்கு இவளுக்கு பேக்கில் வைக்க மஞ்ச பையோட இல்ல கருப்ப பை எப்படி இருக்கு?
சரி, உங்களை சந்தித்ததில் அளவிடாத மகிழ்ச்சி. இதுல என்னன்னா
மகிழ்ச்சின்றது கடுப்பா பேசுற மாதிரி தெரியுது.
வெளியே வா, முக அமைப்பு அந்த மாதிரி. இதுல என்ன ஒரு சிறப்புனா, இந்த நேரத்துல அந்த பண்ணில இந்த குளிர்லையும் மக்களை சிரிக்க வைக்கிறீங்க பத்தியலா, நீங்க நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இப்படியெல்லாம் ஏன் உங்களை பெருமைப்படுத்தி பேசுறேன்னா, இல்ல இந்த வள்ளியை கூட்டி வருவீங்க அப்படி இருக்கா?
காலைல எதுவும் வேலை இருக்கோ? இதுக்கு தானா?
ஆ
நம்மளுக்கெல்லாம் வடை வாங்கி கொடுத்தா முக்கால் மணி நேரம் பேசுற பெருமையா?
சரி.
தங்கச்சி கொஞ்சம்.